Hi pet lovers, Persian cat வந்து நம்மக்கிட்ட ஏன் வாங்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும், Persian cat எப்படி செலக்ட் பண்ணணும், நல்ல ஆரோக்கியமான ஒரு பெட்டை வந்து எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும், அதை எப்படி கடைசி வரை மெயின்டைன் பண்ணி கொண்டுட்டு போகிறதுங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேங்க. கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரேட் இந்த தடவை 5500 ரூபாயில் ஸ்டார்ட் ஆகுதுங்க. நம்மக்கிட்ட பட்ஜெட் கம்மிங்கிறதுனால ப்ரீடு வந்து வந்து குவாலிட்டி இருக்காது அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டுக்கெலாம் கஸ்டமர் வர வேண்டாம். நம்மக்கிட்ட குவாலிட்டி வந்து என்றைக்குமே காம்ப்ரமைஸ் இருக்காது, சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபான் கலருங்க. ஜெண்டர் வந்து ஃபீமேலு, பக்கா டால்ஃபேஸுங்க. இது டால்ஃபேஸ் தான் வேணுன்ற பெட் லவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து டால்ஃபேஸு. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5500 ரூபா. கரெக்டாக வந்து மந்த்து வந்து 64 நாள் ஆகுதுங்க. இவங்க வந்து பை கலர்லேயே மேலுங்க. சரியான வால் இது. நம்ம கூடவே தான் படுத்திருப்பாப்புல, தனியாலாம் வந்து ட்ராவல் பண்ண மாட்டாப்புல. பெட்டு மேலே ஏறி தான் தூங்காப்புல, கீழே தூங்க மாட்டாப்புல. ரெண்டாவது இதில் என்ன கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா, இதில் என்ன ஸ்பெஷல்னா அந்த நோஸ் கிட்ட பாருங்கள் கரெக்டாக. இது வந்து பை கலர் நல்லா இருக்கும் பாருங்கள். இந்த பேட்டர்ன் வந்து உங்களுக்கு வராது. கிரே கலரில் வந்து ஜென்ரலாக வந்து கிரே வித் ஒயிட்டு அங்கே கலந்த மாதிரி இருக்கும். பட் இந்த கேட்டு வந்து அப்படி கிடையாதுங்க. இந்த நோஸ் கிட்ட ஐ கிட்ட இது வளர்ந்து வரும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இவங்க வந்து traditional long hair, doll face, male gender, 64 நாள் ஆகுது. ப்ரைஸ் வந்து 7000 ரூபாங்க. இவங்க வந்து பஞ்ச் ஃபேஸுங்க. பியூர் பர்ஷியன் கேட்டகரியில் வருவாங்க. இது என்ன வெரைட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்னோ ஒயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. குவாலிட்டி அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். அதாவது அந்த ஸ்னோ, அந்த பனி மூட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த அந்த சாஃப்ட் வந்து அந்த மாதிரி குவாலிட்டி, ஹேர் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்கும் இந்த ப்ரீடு. பஞ்ச் ஃபேஸுங்க இது. பியூர் பர்ஷியன் வேணுங்கிறவங்களுக்கு இந்த கேட் செலக்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். ப்ரைஸ் 8500 ரூபா தான் வருதுங்க. இவங்க வந்து ஆடைங்க, ஃபீமேலு. இவங்க வந்து ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செமி பஞ்சுங்க, சரிங்களா. கையில் பிடிச்சி வைக்க முடியல, சரியான ஆக்டிவு. டேஸ் வந்து 64 நாள் ஆகுதுங்க. இவங்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7 ரூபாய் வராங்கங்க. இவங்க வந்து டைலூட் கேலிக்கோங்க. கலெக்ஷனே வித்தியாசமாக இருக்குங்க. அதாவது ஒரு ஐயில் பார்த்தீங்கன்னாக்கா ஹாஃப் பிங்க்கு ஹாஃப் கிரே, இன்னொன்று ஃபுல்லாகவே கிரே. இது வந்து வளரும் போது தாங்க இந்த யூனிக் அந்த கலெக்ஷன்ஸே வந்து நம்ம ஏன் ஒவ்வொரு விஷயத்தையும் ஃபேஸில் வந்து அந்த இதை சொல்கிறோம், கலரிங் சொல்கிறோன்னா, அந்த கேட்டு வந்து அடல்ட் ஆகும்போது அந்த அழகே வந்து வித்தியாசமாக இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்கும். மற்ற கேட்டு கேலிக்கோக்கும் இதுக்கும் வித்தியாசங்கள் நிறையா இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே லெக்கில் பாருங்கள், பிங்க் கலரில் இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் காலில் பாருங்கள், மார்க்கிங் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இந்த சைடு ஃபுல்லாகவே கிரே, இந்த சைடு வந்து ட்ரை கலரில் இருக்குது பார்த்தீங்களா. கேலிக்கோனாலே ஃபீமேல் தான் வரும், சரிங்களா. இது வந்து ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செமி பஞ்சில் வராங்க. ப்ரைஸ் வந்து 8 ரூபாய் வருதுங்க. டேஸ் 64 நாள் ஆகுதுங்க. இவங்க வந்து ஜெண்டர் வந்து மேலுங்க. டேஸ் வந்து 64 ஆச்சு. ப்ரைஸ் வந்து 7 ரூபாய் வருது. ஃபேஸ் செமி பஞ்சு, கண்ணு கலர் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலருங்க.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைலூட் கேலிக்கோங்க. இவங்க வந்து மந்த் வந்து பார்த்தீங்கன்னா 3 மந்த் ஆகுது. குவாலிட்டி பாருங்கள், எவ்வளோ குவாலிட்டி, என்ன சைஸில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒரு 4.5 மந்த்ஸ் கேட் அளவுக்கு சைஸ் இருக்கும், சரிங்களா? நம்மக்கிட்ட வாங்குறதுக்கு வந்து ரீசன் இதுதான். நம்மக்கிட்ட குவாலிட்டி, வெயிட்டு அண்ட் சைஸ் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். வெயிட் இருந்தால் தாங்க கேட் வந்து ட்ராவலுக்கு நல்லாயிருக்கும், அதோட லைஃப் ஸ்பேனுக்கு அது நல்லாயிருக்கும், சரிங்களா? ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 10 ரூபா வராங்கங்க. இப்போ நம்ம வந்து கேட் வந்து யார்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணனாலும் அதை வந்து எப்போ ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னா, இன்னைக்கு கேட்டு வந்து டிரான்ஸ்போர்ட் நைட் ஆகுது, ஸோ நாளைக்கு வந்து ரிசீவ் ஆகுது அப்படின்னா கேட்டோட ஆக்டிவிட்டீஸ் செக் பண்ணுங்கள். கேட்டை வாங்கி ஃபஸ்ட்டு டே விட்டுட்டு செகண்ட் டே அன்னைக்கு டாக்டர்கிட்ட போயிட்டு அது காது க்ளீன் பண்ணி, நெயில் கட் பண்ணி, டிவார்மிங் கொடுத்துட்டு, வெயிட்டும் செக் பண்ணிவிட்டு வேக்சினேஷனுக்கு எப்போ டேட்டுன்றதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இவங்க வந்து ஜெண்டர் வந்து ஃபீமேலுங்க. மந்த்து வந்து 2 மந்த் ஆகுது. ப்ரைஸ் வந்து 7 ரூபாய் வருது. க்ரீம் ப்ளூன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? க்ரீம் ப்ளூ கிரேலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோல்டன் கலர் கலந்துருக்கும், சரிங்களா? க்ரீம் ப்ளூ அழகாக இருக்குங்க இந்த கேட் ஃபேஸ். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே கோல்டன் ஷேடு, இங்கே ஐக்கிட்ட அப்படின்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கோல்டன் ஷேடு. ஹேர் வந்து பயங்கர குவாலிட்டிங்க, சரிங்களா? ப்ரைஸ் 7 ரூபா தான் வருதுங்க. இவங்க பார்த்தீங்கன்னாக்காங்க ஆடைங்க. ஒரு கண்ணு ப்ளூ, ஒரு கண்ணு வந்து எல்லோவில் இருப்பாங்க. ஜெண்டர் வந்து மேலுங்க. 2.5 மாதம் தான். சைஸு வெயிட் ரொம்ப நல்லா இருக்குங்க. சைஸ் பார்த்தீங்களா 2.5 மாதத்தில். நம்மளோட கேட்டுனா இதுதான் வித்தியாசம் வந்து அதுதான் சொல்கிறது. வெயிட் வந்து கண்டிப்பாக இருக்கணும், சரிங்களா? கரெக்டாக 2.5 மாதம் ஆகுதுங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8000 ரூபாய் வருதுங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தாங்க இந்த லாட். இந்த கேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரேர் கலெக்ஷனுங்க. என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே கண்லேயே 2 கலர் இருக்குங்க. ரைட் கலர் ரைட் சைடு ஐலையும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஐலையும் ஹாஃப் க்ரீன் ஹாஃப் ப்ளூவில் இருக்குங்க. ஜெண்டர் வந்து மேலுங்க. ப்ரைஸ் வந்து 8 ரூபாய் வருதுங்க. டால் ஃபேஸுங்க. நிறைய பேர் ப்ளூ ஐ வந்து கேட் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. அவங்களுக்கான கலெக்ஷன் தான் இவங்க. ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 மாதம் ஆகுது. ஜெண்டர் வந்து மேலு. ப்ரைஸ் வந்து 8 ரூபாய் வருதுங்க. நெகோஷியபிளுங்க. நம்மக்கிட்ட வந்து கேட் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, கேட் பர்ச்சேஸ் பண்ணக்கப்புறம் வந்து நான் கண்டிப்பாக 10 டேஸ் உங்களுக்கு கைட் பண்ணுவேன். அந்த கேட்டை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும், எப்போ ப்ரீட் பண்ணணும், அதை டிவார்மிங் எப்போ, ஸ்பாட் ஆன் எப்படி வைக்கணும், அதை பாத் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கைட் பண்ணுவேன். கேட்டோட லைஃப் ஸ்பேன் வர வந்து நம்ம கண்டிப்பாக கஸ்டமருக்கு சப்போர்ட் பண்ணி தான் கொடுப்போம். இது வீடியோக்காக நாங்கள் சொல்ல கிடையாது. ஸோ ஓல்டு கஸ்டமர் எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். கேட் எப்படி வளர்த்தணுங்கிறதா நிறைய பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த கைட்லைன் வந்து நம்மக்கிட்ட 200% trusted நீங்கள் நம்பி எடுக்கலாம், சரிங்களா? எங்களுக்கு பெட்டுக்கு வந்து ஒரு நல்ல பேரண்ட்டு தான் தேவை. அதனால நாங்கள் ப்ரைஸ் கூட முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்றோம், சரிங்களா? நல்ல ஃபேமிலி, நல்ல பெட் பேரண்ட்டு, பர்மனெண்ட்டாக அவங்கக்கிட்ட அந்த கேட்டு வந்து வளரணும் அப்படிங்கிறத எங்களோட ஆசை, சரிங்களா? ஸோ வந்து வீடியோவில் சொல்லியிருக்க ப்ரைஸ்லேருந்து எங்களால் என்ன நெகோஷியபிள் பண்ணி தர முடியுமோ நெகோஷியபிளாக நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷார்ட் ஹேருங்க.
சரிங்களா? ஐ வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் கலரில் இருக்கும். ஃபேஸ் செமி பஞ்சு, ஜெண்டர் வந்து ஃபீமேலு, டைலூட் கேலிக்கோங்க. பயங்கரமான வெயிட்டு. இவகிட்ட என்ன ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவ வந்து ஒரு ஹியூமன்ஸ் மாதிரியே ஃபேஸை வந்து நம்மளை பிடிச்சி ரெண்டு கையால் கொஞ்சுவா அப்படிங்க. இது நம்ம வீடியோக்காகலாம் சொல்லல. இதை வாங்குறவங்க வந்து இவ அந்த பேரண்ட்டை நல்லா பார்த்துக்குவாப்புல. என்கிட்ட வந்து அவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்லிங்க. இவ பயங்கரமான அஃபெக்ஷனாக இருப்பாப்புல, சரிங்களா? நம்ம மேலே ஏறி இடுப்புலேயே உட்காந்துக்குவாப்புல. அந்த மாதிரி வந்து கேரக்டர் இவங்க. இவங்க வந்து ஷார்ட் ஹேருங்கிறதுனால கொஞ்சம் ப்ரைஸ் ஹையாக தான் வருங்க. நீங்கள் வேணுங்கிறவங்க எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க, நான் ப்ரைஸ் வந்து இண்டிவிஜுவலாக சொல்கிறேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜெண்டர் ஃபீமேலுங்க. ஃபாண்ட்லேயே வந்து டேபி, ஏஜ் வந்து 6 மந்த் ஆக போகுது. இவங்க வந்து ஹேர் குவாலிட்டி பாருங்கள், சைஸ் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. 6 மந்த்ஸ் ஆக போகுது இவங்களுக்கு, இன்னும் 6 மந்த் ஆகலை. ஜெண்டர் வந்து ஃபீமேலு, ப்ரைஸ் வந்து 10 ரூபா வருதுங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டைலூட் கேலிக்கோ. டைலூட் கேலிக்கோவில் வந்து கிரேன்னு சொல்லுவோம் நிறைய விஷயத்தில். இவங்க வந்து க்ரீம் ப்ளூங்க, க்ரீம் ப்ளூவில் இருப்பாங்க, சரிங்களா? Cream blue white with ginger கலரில் இருப்பாங்க. இந்த மாதிரி ஐ கிட்ட வந்து இப்படி யூனிக்காக இப்படி வர்றது வந்து இந்த கேட்டை வந்து பை அப்படின்னு சொல்லுவாங்க. பை க்யூட் கேல் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இவங்க வந்து ப்ரைஸ் 8 ரூபா வராங்கங்க. இவங்க வந்து ஜெண்டர் வந்து ஃபீமேலுங்க. இந்த ஷார்ட் ஹேர் ப்ரீட் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே அனதர் ஒன்று இவங்க. இவங்க வந்து ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செமி டாலில் வருவாங்க. கலரே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸில் வந்து டார்க்காக இருக்குங்க, சரிங்களா? ஜிஞ்சர் கலர் வந்து கொஞ்சம் டார்க் பேஸ்டாக இருக்கும். ஃபேஸில் இந்த கழுத்து காதுக்கு கீழே வர டார்க்காக இருக்கும். இந்த சைடில் வந்து அணிலுக்கு கோடு இருக்கிற மாதிரி டார்க்காக ஜிஞ்சரில் வரும். மீதி எல்லாமே வந்து ஃபான் கலரில் இருப்பாங்க, சரிங்களா? கேட்டை குளிப்பாட்டுறது பார்த்தீங்கன்னா போர் வாட்டர் யூஸ் பண்ணாதீங்க, நல்ல தண்ணி யூஸ் பண்ணி பழகுங்க. கேட்டு வந்து குடிக்கிறதுக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மினரல் வாட்டரே வைங்க, சரிங்களா? போர் வாட்டர் வைக்கக்கூடாது.